வணக்கம் பாலமுருகன். கள்ளக்குறிச்சியில விஷ சாராயம் குடித்து முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அவங்களுடைய குடும்பத்துக்கு நம்மளது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வோம். இதுல நடக்கக்கூடிய மிகப்பெரிய நிர்வாக தோல்வி என்ன, இதுக்குள்ள இருக்கக்கூடிய கேவலமான அரசியல் என்ன, இத பார்க்கலாம். அதாவது குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்துக்கு கேடு, குடிப்பழக்கம் உடல் உடல் நலத்துக்கு ஆஹ் கெடுதல்னு சொல்லிட்டு அரசுடைய அந்த டாஸ்மாக் உடைய கடைகள் இருக்கக்கூடிய அந்த கீழே இருக்கக்கூடிய வாசகம் அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அதாவது ஒரு குடித்த குடும்பம் என்பது விளங்கவே விளங்காது என்பதற்கு எங்களுடைய குடும்பமும் ஒரு சான்று. அதன் அடிப்படையில இந்த குடும்பம் குடியினால் வீழ்ந்து போகுது அப்படின்னு எங்களுடைய இளமை பருவத்துல நாங்க எங்களது குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த தகப்பன் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த ஆட்களை எல்லாம் பார்க்கும் போது நாங்க குடிக்கல. குடியின் மூலமாக குடும்பம் அழிஞ்சு போயிருங்கிறது எங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில நாங்கள் குடிப்பதில்லை. குடிச்சோம்னா இந்த இந்த குடும்பம் கெட்டு போயிரும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமா தெரிஞ்சனால நான் குடிக்கிறது இல்லை. இந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசு ஒரு கவர்மெண்ட்டை நடத்தணும் அப்படிங்கிற சூழ்நிலை இங்க வருதுன்னா இது இடியாப்ப சிக்கல் மாதிரி ஒன்றோடு ஒன்று சேர்ந்து முடிச்சு போட்டிருக்கக்கூடிய விஷயமா தான் இங்க இருக்கு. ராஜாஜி நான் தமிழ்நாட்டில் பூரணமான மதுவிலக்கு கொள்கையை வந்து அமுல்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிடமே இரண்டாயிரம் பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடினார். அதற்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய காரணம், இங்கே வாத்தியார்களுக்கு பணம் கொடுப்பதற்கு, பள்ளிக்கூடத்தை திற திறம்பட நடத்துவதற்கு காசு எங்ககிட்ட கிடையாது, அதனால நான் பள்ளிக்கூடத்தை மூடி விடுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை செய்தார். அப்போ ஒரு விஷயத்துல பிணைக்கும் போது இன்னொரு விஷயம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா இந்த லிங்க் வந்து என்ன கேட்டீங்கன்னா அறுந்து போகுது. அதாவது இன்றைக்கு நூறு ரூபாய் வருமானம் அந்த டாஸ்மாக்ல இருந்து நமக்கு வருதுன்னு கேட்டீங்கன்னா அதுல அறுபது ரூபாய் பைசா வந்து யாருக்கு போகுதுன்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பள்ளிக்கும் கல்விக்கும் தான் போகுது அப்படிங்கிறது வெள்ளை அறிக்கையில இருக்கக்கூடிய விஷயம், அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதற்காக நான் இந்த குடியை அனைவருமே குடித்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு போய் யார் யாரெல்லாம் சம்பாதிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் குடிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கையை பிடிச்சு கொண்டு வந்து போப்பா போய் குடி, குடிச்சு உன் குடிய தெருவுக்கு கொண்டுட்டு வா, உன் குடும்பமே அழிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கையை பிடிச்சு இழுத்து கொண்டு போய் விடுறாங்களா? சுய அறிவு, சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கணுமா அல்லது வேண்டாமா? இப்போ எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஆட்கள் வந்துகிட்டு இரண்டு வகையான ஆட்களாக இருக்கிறாங்க.
நேர்மையாக எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் அரசை மெத்தன போக்கு, அரசுக்குள் இருக்கக்கூடிய அந்த களை எடுக்க வேண்டிய லஞ்சம் ஊழல்னு சொல்லக்கூடிய களை எடுக்க வேண்டிய இந்த நிர்வாகத்துக்குன்னே இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சாபக்கேடா இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்துகிட்டு, அதாவது இந்த கள்ளச்சாராய சாவுகள் இதெல்லாம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயத்த அரசு செய்யும் போது அதை யாருமே தடுக்கல. ஆனால் எப்படா ஒருத்தன் வீட்டுல இலவு விழுகும், அங்க வந்து நம்ம உட்கார்ந்து மோளம் அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் இங்க பிணம் தின்னி கழுகுகளாக உட்கார்ந்து இருக்கக்கூடிய கேடுகட்ட கேவலமான ஒரு அரசியல் பிறவிகள் இங்க கொஞ்சம் இருக்கு. அந்த அதுக எப்படா சாக்கு கிடைக்கும்னு அலைஞ்சிட்டு இருக்கும் போது இப்ப விழுந்திருக்கக்கூடிய இந்த முப்பத்தி ஒன்பது பேரோட இறப்ப அதன் மீது ஏறி உட்கார்ந்துகிட்டு கேடு கட்டத்தனமா அரசியல் பண்ணக்கூடிய கேவலமான வேலையைத்தான் இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்கு இந்த என்டிகேன்னு சொல்லக்கூடிய இந்த தான் அந்த நாட்டுக்கே பிடிச்சக்கூடிய சாபக்கேடாக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சி, அதற்குரிய முதலாளி கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பிஜேபி, அதற்கு கீழே வாலாட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த அதிமுக கட்சிகள்லாம் சேர்ந்துகிட்டு மிகப்பெரிய அளவிற்கு பார் பார் இந்த நாடே கெட்டு குட்டிச்சோறாக நாசமாக போய்விட்டது அப்படி இப்படி சொல்லி இப்போ ஓலா வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்களே. நாம் நேர்மையாக கேட்கிறோம், இதே பழனிசாமி கவர்மெண்ட்ல சாராய சாவு வரலையா? இதே அந்த அம்மாவா புரட்சி தலைவின்னு சொல்லக்கூடிய அந்த ஜெயலலிதா காலகட்டத்துல சாராய சாவு வரலையா? அந்த அம்மாவுக்கு புரட்சி தலைவர் சொல்லக்கூடிய எம்ஜிஆர் காலகட்டத்துல சாராய சாவு வரலையா? ஏன் காமராஜர் காலத்துல சாராய சாவு வரலையா? இதெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு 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 உயிர் இழப்பு, ஒரு விபத்துன்னா கரெக்டா ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா சாலையில ரெண்டு பேர் விபத்துல செத்து போயிட்டாலும் அதுக்கு ஸ்டாலின் தான் காரணம் சொன்னா இது எவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு விஷயம். ஆனால் சாராயத்தை குடித்து செத்து போன குடும்பத்திற்கு பணத்தை கொடுக்காதே சொல்லக்கூடிய குரூர புத்திக்காரர்கள் தான் இங்க வந்து நின்னுக்கிட்டு சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாலும் ஒப்பாரி வைக்கிறாங்க. செத்தவன் வந்து குடிகாரனாக இருக்கலாம், அவனுக்கு குடும்பத்தை பற்றி குறைந்தபட்ச அக்கறை இல்லாமல் ஒரு குடிக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கலாம். ஆனால் அவர் இறந்து போய்விட்டார். அதன் பிறகு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் குழந்தைகளும் என்ன மனநிலைக்கு, என்ன வாழ்வியல் சூழ்நிலைக்கு, எவ்வளவு மோசமான இடத்துக்கு வருவார்கள் அப்படிங்கிற குறைந்தபட்ச கருணையே இல்லாமல் குடிகார செத்தவன் குடும்பத்துக்கு எதுக்கு பணம் கொடுக்கிறேன்னு சொல்லி கேட்கக்கூடிய குரூரவாதிகள் தான் இங்க வந்துகிட்டு ஐயோ போச்சே போச்சேன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கானுங்க. நாம தெரியாம தான் கேட்கிறோம். இங்க முதலமைச்சர் ஒவ்வொரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. நான் சொல்றேங்கிற வார்த்தை வந்து தயவு தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த ஆள் உயிரோட இருந்திருந்து அந்த பத்து லட்சம் தொகை கூட அவங்களுக்கு வந்திருக்கிறார். இன்னைக்கு அவர் இறப்பின் மூலமாக அந்த குடும்பத்துக்கு ஒரு பத்து லட்சம் வந்துச்சுன்னா அதை வைத்துக் கொண்டு அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். இந்த இறப்பின் மூலமாக அங்க இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் இந்த குடி குடிச்சனால தான் இந்த அப்பை செத்து போனான் அப்படிங்கிற என்னை போன்ற இருக்கக்கூடிய ஆட்கள் மூலமாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் அறிவு தெளிவு பெறலாம். இதெல்லாம் ஒரு விஷயம். ஆனாலும் இனிமேல் வந்துகிட்டு யாருமே டாஸ்மார்க் தான் அங்க திறந்திருக்கு. டாஸ்மார்க் ஏன் திறந்திருக்குன்னு கேட்டா இந்த மாதிரி கள்ளச்சாராயம் பெருகி செத்து போக கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் டாஸ்மாக்கை திறந்து வச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த சாராய பாட்டிலுடைய அளவு ரேஷியோ இருக்கும், இதுக்கு மேல குடிக்காத போத மட்டையாயிருவேன்னு சொல்லிட்டு அங்க எல்லாத்தையும் முறைப்படுத்தப்பட்ட சாராயம். இவனுக்கு எதை புது பொத்துல கொண்டு வராங்கன்னா இந்த விஷ சாராயத்தையும் அந்த டாஸ்மாக் கூடிய சாராயம் ஒன்று. இந்த இரண்டு சாராயத்தையும் குடித்தாலுமே இந்த குடும்பம் கெட்டு போயிடும், அதனால் அனைத்துக்கும் பூட்டு போட்டு விடுங்கள்னு சொல்றான். இது எவ்வளவு பெரிய கடைந்தெடுத்த காவாலித்தனம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஒரு அணையை, பெருகி வரக்கூடிய அணையை மதகை திறந்து விடுவதுதான் அறிவாளித்தனம். ஆனால் இந்த மாதிரி கேடுகெட்ட கேடிகள் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாத்தையும் லாக் பண்ண சொன்னா அணை உடைந்து பெரு இதாயிராதா, நாடே நாசமா போயிடாதா? இந்த இடத்துல வந்துகிட்டு இவனுக்கு எல்லாம் ஒழுக்கம் கற்பிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எவனும் குடிக்க கூடாது, குடிக்கிறவெல்லாம் என்னை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி தூய்மைவாதம் பேசுறதுக்குன்னே ஒரு கும்பலை அலைஞ்சுக்கிட்டு இந்த சாராய சாவை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய கேவலமான வழக்கம் போல பிணம் தின்னிய அரசியலை தெளிவாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கேடிகள் இன்னும் என்ன என்னெல்லாம் இங்கே இருக்கிறது அதை வைத்தெல்லாம் அரசியல் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டு அவர்கள் செய்கின்றார்கள். ஆனால் ஒரு பொழுதும் அந்த அரசியலுக்கு எந்த வேலையும் மக்கள் வந்துகிட்டு கவனம் கொடுக்க மாட்டார்கள் என்பது உறுதி.
ஆரம்பிக்கலாங்களா?